மார்க்ஸைக்கு ஒரு சிலை என்பது, சிலைங்கிறது சாதாரணமாக ஒரு நினைவகம் கட்டுவது போல அது முடிந்து விடுவதில்லை. சிலை என்பது அவருடைய போதனைகளை, அவருடைய கோட்பாட்டை, அவர் முன்வைத்த யோசனைகளை மக்களிடத்துல எடுத்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பார்க்கும் போதெல்லாம் உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்தெந்த பெயர்களெல்லாம் அவர்களுக்கு கூசச் செய்கிறதோ, அவர்களுக்கு ஒவ்வாமையை கொடுக்கிறதோ, அந்த பெயர்களை எல்லாத்தையும் கொண்டாடுவோம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான செய்தி. காந்தியை கொண்டாடுவோம், நேருவை கொண்டாடுவோம், மார்க்ஸை கொண்டாடுவோம், அம்பேத்கரை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம், பேரறிஞர் அண்ணாவை கொண்டாடுவோம், கலைஞரை கொண்டாடுவோம். இவர்களை எல்லாம் அவர்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் நாம் தமிழ்நாட்டில் அவர்கள் எல்லோரையும் கொண்டாடுவோம். மார்க்சுக்கு சிலை, காமராஜர் பெயர்ல நூலகம் போன்ற அறிவிப்புகள் ஒரு ஒருங்கிணைந்த ஒற்றுமையான ஒரு உணர்வை கொடுக்குது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்திய அரசின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான போராட்டமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். இது ஆயிரம் ஆண்டு கால கருத்தியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் இணைந்து ஒரு அணியாக நின்றுதான் இந்த அதிகார குவியலில் இருந்து இந்தியாவை மீட்க முடியும் அப்படிங்கிறது உணர்ந்து நிற்கிறார்கள். மார்க்சியம் இல்லாமல் பாசிசத்தை வீழ்த்த முடியாது என்பதை கற்பனையாக யாரும் சொல்லல. இதை பற்றி சொல்பவர் சொல்பவர்கள் எல்லாருக்கும் கண்ணுக்கு எதிராக ஒரு மாபெரும் நிகழ்வாக சோவியத் யூனியனுடைய மகத்தான பங்களிப்பு இரண்டாம் உலகப் போர்ல இருக்கு. அந்த ஸ்டாலினுடைய செம்படைக்கு, சோவியத் யூனியனுடைய படைக்கு வழிகாட்டுதலாகவும் அமைப்பை உருவாக்கி அவர்களை அங்கு வழிநடத்தி செல்வதையும் பாசிசத்தை வீழ்த்துவதற்கான ஆன்ம வலிமையையும் கொடுத்தது வந்து மார்க்சியம் தான் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். எந்த வேறுபாடுகளை மறந்து அவர்களை எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைக்க வேண்டும்னு மார்க்ஸ் சொல்றாரோ, ஏங்கல்ஸ் சொல்றாரோ, கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை சொல்லுதோ, அந்த வேறுபாடுகளை எல்லாம் ஊக்குவித்து அவர்களை ஒன்று திரட்ட விடாமல், ஒன்று சேர விடாமல் பார்த்து கொள்ளும் பணிகளை வலதுசாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீழ்த்தி, அரசியல் ரீதியாக அவர்களை வீழ்த்தி வெல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைய காலத்தின் தேவையாக.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஜென்ராம் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஃப்.
பொதுவா இந்த சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுது விதி எண் நூற்றி பத்தின் கீழ் அப்போது முதலமைச்சராக இருந்தவரும் சரி, இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடியவரும் சரி, பல்வேறு அறிவிப்புகளை வெளியிடுறது வழக்கம். அதனுடைய ஒரு பகுதியாக மறைந்த தலைவர்களுக்கு சிலை நிறுவுவது, அவர்களுடைய நினைவு மண்டபங்கள் அமைப்பது தொடர்பான அறிவிப்பு, இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் வந்திருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக இல்லைன்னா அதை விட ஒரு சிறப்பாக இன்று ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் இன்று அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு, சென்னையில வந்து மாமேதை karl marx அவர்களினுடைய சிலை நிறுவப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பு வெளியான இந்த கால சூழல்ல மார்க்ஸை நினைவு கூறுவது அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நீங்க கருதுறீங்க?
ஆ மார்க்சிய ஈடுபாடு கொண்டவர்கள், மார்க்சிய அமைப்புகள் போன்ற பல்வேறு அமைப்புகள் பல்வேறு நேரங்கள்ல தமிழ்நாடு அரசிடம் மார்க்சுக்கு ஒரு சிலை வேண்டும் சென்னையில அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆஹ் ஆனா ஒரு மிகச் சரியான ஒரு காலகட்டத்துல அவர் வந்து இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. முதல்ல தமிழ்நாட்டுல இந்த சூழலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, பாசிசத்துக்கு எதிராக பரந்த ஒரு அணியை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுகவும் அதன் தலைவரும் மு க ஸ்டாலினும் எவ்வளவு முயற்சிகளை எடுக்கிறார்கள், அதற்கு எவ்வளவு தூரம் சக அணிகளை அகாமடேட் பண்றாங்க தங்களோட அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. சென்னையில அண்ணா நூலகம், மதுரையில கலைஞர் நூலகம், கோவையில பெரியார் நூலகம், திருச்சியில நூலகம் என்று வரும்போது காமராஜருடைய பெயரை அதற்கு சூட்டியதை இப்போதுதான் பார்த்தோம். அதற்கு சில நாட்கள் கழித்தே உடனடியாக மார்க்சுக்கு ஒரு சிலை அப்படின்னு சொல்றாரு. அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் ஏற்கனவே எப்போதுமே அவர்கள் தொடர்ந்து ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்போது அணியில் இருக்கக்கூடிய காமராஜருக்கும் மார்க்சுக்கும் ஒரு ரெக்கக்னிஷனை கொடுக்கிறாரு. மார்க்ஸ் பெரியாரை சந்திக்காவிட்டால், அண்ணாவை சந்திக்காவிட்டால் நான் கம்யூனிஸ்டாகத்தான் இருந்திருப்பேன்னு கடந்த காலங்கள்ல கலைஞர் சொல்லிக்கிட்டே இருக்கிறதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த பின்னணியில ஒரு இந்திய அளவுல சர்வ அதிகாரத்தையும் தங்களிடம் குவித்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒன்றிய அரசு, அதற்கு எதிராக பலவீனமான குரல்கள்ல ஒலிக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு ஒரு சூழல்ல மார்க்ஸைக்கு ஒரு சிலை என்பது, சிலைங்கிறது சாதாரணமாக ஒரு நினைவகம் கட்டுவது போல அது முடிந்து விடுவதில்லை. சிலை என்பது அவருடைய போதனைகளை, அவருடைய கோட்பாட்டை, அவர் முன்வைத்த யோசனைகளை மக்களிடத்துல எடுத்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பார்க்கும் போதெல்லாம் உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனாலதான் திரிபுரால லெனின் சிலையை உடைக்கும் போது நம்மை போன்றவர்களுக்கும் உடம்பு அதிருது. குறிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா அந்த ஒரு நிகழ்வு தான் என்னை வந்து மாஸ்கோல போய் லெனின் உடலை பார்க்க வேண்டும், இங்க இருக்கக்கூடிய சிலைகளை யார் வேண்டுமானாலும் உடைக்கலாம், அவரை அங்க போய் நேர்ல அவருடைய உடலை பார்த்துட்டு வரணும்னு ஒரு வேகத்தை கொடுத்தது. நாம் அப்போது ஒரே இடத்துல பணிபுரிந்து கொண்டிருந்த நேரத்துல நான் நான் தான் முதல்ல அங்கிருந்து வெளியில வர வர வேண்டிய நிலையில வந்தேன். நான் வெளியில வந்த உடனே ஜூன் முப்பதுல வெளியில வந்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. நான் ஆகஸ்ட் மாதமே மாஸ்கோ போய் அதை பார்த்துட்டு வந்தேன். எனக்கு அந்த அந்த ஒரு தவிப்பை உருவாக்கியது இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலை தகர்ப்பு. அந்த தகர்ப்பு எப்படி ஒரு உணர்வை கொடுத்ததோ அதே போல இப்போ வந்து ஒரு சிலை என்ற அறிவிப்பு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தனி மனிதனாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளவும் நான் விரும்புகிறேன்.
நீங்க குறிப்பிட்டது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. திரிபுராவுல வந்து பாஜக ஆட்சியை பிடித்த உடனே அங்கு அமைக்கப்பட்டிருந்த லெனின் சிலை வீழ்த்தப்பட்டது. அப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜகவினர் கொக்கரிச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் கூட, குறிப்பா ஹெச் ராஜா அவர்கள் சொல்லி அதற்கு பிறகு அதை நான் சொல்லல, என்னோட அட்மின் சொன்னார்னு சொன்ன ஒரு கருத்தை நான் இங்க பதிவிட விரும்புறேன். லெனின் சிலை வீழ்த்தப்பட்டது போல் தமிழ்நாட்டில் பெரியாரினுடைய சிலையும் வீழ்த்தப்படும்ன்ற மாதிரி ஒரு கருத்து. அது ஆக்சுவலா அவர் சொல்லலை அப்படின்னு அவர் பின்வாங்கி விட்டாலும் கூட பாஜகவினரினுடைய கருத்து அதுவாகத்தான் இருக்குது. பிற்காலங்கள்ல அதற்கு முன்னரும் கூட அவர்கள் பேசிய விஷயங்கள் எல்லாமுமே அவர்கள் பெரியாருக்கு எதிராக அவர்கள் உமிழக்கூடிய ஒரு நச்சு கருத்துக்களாகவே இன்ன வரைக்கும் இருந்துட்டு வருது. சோ இந்த சமயத்துல லெனின் சிலையை வீழ்த்தப்பட்டிருக்கு திரிபுராவுல. இன்னைக்கு தமிழ்நாட்டிலுடைய தலைநகரம் சென்னையில வந்து karl marx அவருடைய சிலை நிறுவப்படும் அப்படின்ற ஒரு செய்தியை மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருப்பதன் மூலமாக பாஜகவுக்கு அவர் உணர்த்தக்கூடிய செய்தி என்ன நீங்க கருதுறீங்க?
எந்தெந்த பெயர்களெல்லாம் அவர்களுக்கு கூசச் செய்கிறதோ, அவர்களுக்கு ஒவ்வாமையை கொடுக்கிறதோ அந்த பெயர்களை எல்லாத்தையும் கொண்டாடுவோம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான செய்தி. காந்தியை கொண்டாடுவோம், நேருவை கொண்டாடுவோம், மார்க்ஸை கொண்டாடுவோம், அம்பேத்கரை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம், பேரறிஞர் அண்ணாவை கொண்டாடுவோம், கலைஞரை கொண்டாடுவோம். இவர்களை எல்லாம் அவர்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் நாம் தமிழ்நாட்டில் அவர்கள் எல்லோரையும் கொண்டாடுவோம் அப்படிங்கிறது தான் நம்மை போன்றவர்களுடைய பார்வையாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிறு சிறு வேறுபாடுகளை பூதாகரமாக்கி இவர்களுடைய ஃபாலோயர்ஸை வந்து பிரித்து வைத்து அரசியல் செய்த காலம் இருந்தது. ஆனா இன்று அப்படிப்பட்ட நிலை தவறு என்று அந்த அணிகள் எல்லாரும் ஒன்றாக ஒரே அணியில சேர்ந்து நிற்கும் போது அந்த அடையாளங்கள் அனைத்தையும் தொலைத்து விட்டு நீங்கள் ஏன் அங்கு இருக்கிறீர்கள், அவர்களுடைய அடிமைகளாக ஏன் இருக்கிறீர்கள் என்று அதுலேயும் ஒரு கொக்கரிப்பையும் அவர்களுடைய எகத்தாளத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில ஒவ்வொரு அணியையும் அந்த அடையாளங்களோடு ஏற்றுக்கொள்கிறோம், அவர்களுடைய நிறை குறைகளோடு எல்லோரும் இணைந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமாக இந்த இந்த மார்க்சுக்கு சிலை, காமராஜர் பெயர்ல நூலகம் போன்ற அறிவிப்புகள் ஒரு ஒருங்கிணைந்த ஒற்றுமையான ஒரு உணர்வை கொடுக்குது. அதனால இன்றைய சூழல்ல ஒரு மிகப்பெரியதொரு அரசியல் போராட்டத்திற்கு நாடு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாட்டுல களத்தை வந்து தெளிவாக்குகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு தான் இந்த செய்தியை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதுல அவர் வந்து உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் அப்படின்னு மார்க்சினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையின் முழக்கங்களை கோட் பண்றாரு. இழப்பதற்கு எதுவும் இல்லை விலங்குகளை தவிர, வெல்வதற்கோ பொன்னுலகம் காத்திருக்கிறது அப்படின்னு அந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிக்கையினுடைய இறுதி வரிகளையும் முதலமைச்சர் கோட் பண்றாரு. இதுவரைக்கும் உலகம் எப்படி இருக்கிறது என்ற விளக்கங்களைத்தான் எல்லா எல்லா அறிஞர்களும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். karl marx தான் உலகத்தை மாற்ற வேண்டியதன் அவசியத்தை உலக மக்களுக்கு எடுத்து சொன்னார் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள முடியும். அதனால இன்று இந்தியால இன்றைய அரசியல் சூழல் வந்து என்னென்ன நிலைமைகள்ல எல்லாம் இருக்கிறது அப்படின்னு பேசிட்டு போவதை விட உடனடியாக அதை மாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் பொறுப்பு பாசிசத்தை எதிர்க்கக்கூடியவர்களுடைய தோள்களில் இருக்கிறது அப்படிங்கிறத மீண்டும் நமக்கு நினைவூட்டும் விதமாக மார்க்ஸ் சிலை இங்கு உருவாக்கப்படுகிறது என்ற செய்தி வருகிறதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இந்த சிலை உருவாக்கப்படுவதனுடைய காரணம் குறித்து stalin அவர்கள் பேசும் பொழுது அவர் குறிப்பிட்ட ஒரு இரண்டு மூன்று விஷயங்களை நீங்க சுட்டி காட்டினீங்க. அதை தாண்டி ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை அவர் சுட்டிக்காட்டி பேசினார். இந்தியா குறித்து karl marx தெரிவித்த அந்த கருத்து, இந்தியா என்ற நாடு அதற்குள் இருக்கக்கூடிய முரண்பட்ட தேசிய இனங்கள், பல்வேறு சாதியினர், மொழி பேசக்கூடியவர்கள், இன்னும் பல விஷயங்கள் இருந்தாலும் நிலப்பரப்புன்ற அடிப்படையில் இது வந்து இந்தியா என்று இருக்கின்றது. எதிர்காலத்தில் ஒரு புரட்சி இங்க நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு karl marx அவர்கள் சொன்ன அந்த வரிகளை சுட்டிக்காட்டி stalin அவர்கள் பேசியது அப்படின்றது இப்போது நிலவக்கூடிய இந்த அரசியல் சூழலுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமானதுன்னு நீங்க கருதுறீங்க?
அன்றைய இந்தியா குறித்தும் அந்த அரசியல் சூழல் குறித்தும் யாரும் பேசாத ஒரு காலகட்டத்துல அவர் பேசினார்ங்கிறதையும் முதலமைச்சர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அது இன்றைக்கும் பொருந்தது. அதாவது இந்தியாவினுடைய கடந்த கால அரசியல் எந்த வகையான மாற்றங்களுக்கு உட்பட்டு வந்திருந்தாலும் அடிப்படையான சமூக நிலை பெரிதும் மாறவில்லை அப்படின்னு முதலமைச்சர் அங்க பேசும்போது சுட்டி சுட்டி காட்டியிருக்கிறார்ல, அதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். மு க stalin இதே மாதிரி சுட்டி காட்டுறாரு. அகில இந்திய அளவுல செயல்படக்கூடிய மக்களவையின் எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி தொடர்ந்து இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடியது வெறும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்திய அரசின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான போராட்டமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், இது ஆயிரம் ஆண்டு கால கருத்தியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இடைப்பட்ட காலத்துல இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக அரசியல் மாற்றமாக காலனிய பிரிட்டிஷ் கையிலிருந்து இந்திய அரசின் கைக்கு மாற்றப்பட்ட அதிகாரம் குறித்தும் அது சமூகத்தின் அடித்தளங்களை பெரிய அளவுல பாதிக்கவே இல்லை, அரசியல் உரிமைகள் தொடர்பான சில சில மாறுதல்களை மட்டுமே கொண்டு வந்திருக்கிறது, பொருளாதார சமத்துவமோ சமூக சமத்துவமோ இந்த மாற்றங்களுக்கு இடையில் நடந்து விடவில்லை அப்படிங்கிறத ராகுல் காந்தி பேசுறாரு, மு க stalin பேசுறாரு. வெவ்வேறு நிலைகள்ல தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடியும் சமாஜ்வாதி கட்சி எஸ்பி அகிலேஷ் யாதவும் அதை வெவ்வேறு நிலைகள்ல அவர்களும் பேசுகிறார்கள். என்ன இருந்தாலும் அவர்களுடைய வேர்கள் வந்து லோகியா ஃபாலோயர்ஸ்ங்கிற இடத்துல இருந்து வர்ற காரணத்தினால அவங்களும் இதை பேசுகிறார்கள். ஆனா ராகுலும் மு க ஸ்டாலினும் ரொம்ப தெளிவாக பேசுகின்ற அளவுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள், இடதுசாரி அமைப்புகள் இவங்களெல்லாம் பேசுறாங்க. மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய கட்சிகள்னு பார்க்கும்போது ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் மிக அதிகமாக இந்த விஷயங்களை வலியுறுத்தி பேசுகிறார்கள்ங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்க வந்து இந்த ஒரு அதிகார குவியலுக்கு எதிராக அவங்க ஒரு இடத்துல நிற்கிறாங்கல்ல, அந்த நிற்கிற இடம் வந்து எப்படிப்பட்ட இடமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் தேர்வு செய்கிறார்கள். அதன்படி அவங்க நிற்கிற இடத்துல வந்து பொது உடைமையாளர்களும் அம்பேத்கரிஸ்டுகளும் காந்தியவாதிகளும் நேருவியன் பொருளாதாரத்தை ஆதரிக்கக்கூடியவர்களும் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியாரிஸ்டுகளும் எல்லாரும் இணைந்து ஒரு அணியாக நின்றுதான் இந்த அதிகார குவியலில் இருந்து இந்தியாவை மீட்க முடியும் அப்படிங்கிறது உணர்ந்து நிற்கிறார்கள். அதனால் அவர்களுடைய சொல்லும் செயலும் ஒரே திசையில பயணிக்கிறது. அதனுடைய ஒரு முக்கியமான வெளிப்பாடாக மார்க்சுக்கு சிலை என்ற அறிவிப்பை பார்க்க வேண்டியது இருக்கு. இக்காலனிய எச்சம் அப்படின்னு கடந்த காலங்களை எல்லாவற்றையும் நிராகரித்து பாரதிய தன்மையோடு எல்லாவற்றையும் கொண்டு வருகிறோம் என்ற பெயர்ல சமஸ்கிருதத்தையும் அல்லது இந்தியையும் அல்லது இந்து பண்பாடு என்ற பெயர்ல வேதகால நாகரிக பண்பாடுகளையும் முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழல்ல மாற்று அப்படின்னு சொல்லும் போது அதுல பெரியாரையோ மார்க்ஸையோ அம்பேத்கரையோ காந்தியையோ கூட, காந்தியையோ நான் சேர்த்தே சொல்றேன், பலர் வந்து பலருக்கு அதுல ஒவ்வாமை இருக்கலாம், நான் காந்தியையும் சேர்த்தே தான் சொல்றேன். காந்தி, நேரு எல்லாரையும் சேர்த்தே இந்த அணிக்குள்ளதான் பார்க்க வேண்டும். ஆயிரம் விமர்சனங்கள் அவர்கள் மீது யாருக்கு இருந்தாலும் அப்படிங்கிற கருத்து தான் என்னுடைய கருத்து. அதனால நான் அவர்களையும் சேர்த்தே சொல்றேன். இந்த அணி தான் வந்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி செல்லும் அப்படிங்கிறத ஸ்டாலின் உணர்ந்திருக்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது. அதனாலதான் எதுவுமே ஒரு வழி பாதை இல்லை. அந்த அணியினுடைய எல்லாரையும் அங்கீகரிச்சு எல்லாரையும் அந்த போராட்டம் ஒரு சேர அழைத்து செல்லும் தளபதியாக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் இதுல புரிந்து கொள்ள முடியுது. மார்க்சையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் தவிர்த்துட்டு இந்த போராட்டத்தை வேற யாரை வச்சு நடத்த முடியும் அவர்கள்? அதனாலதான் இதை தகர்ப்பதற்காக வரக்கூடியவர்கள் கூட எங்களுடைய கொள்கை தலைவர்கள்னு இவர்கள சிலரை எடுத்துக்கொள்கிறார்கள்னு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. இன்றைய காலத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக மார்க்சுக்கான சிலையை உருவாக்குவோம்னு தமிழ்நாடு சொல்லியிருக்கிறத, முதலமைச்சர் சொல்லியிருக்கிறத நான் பார்க்கிறேன்.
இந்தியாவினுடைய மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய, ஒன்றியத்தில் ஆளக்கூடிய அரசு, அது வந்து அதனுடைய தன்மை பாசிசமா இல்ல நியோ பாசிசமா இல்ல வேறு ஒரு வடிவமான்ற ஒரு ஆய்வுக்கு அவங்க இறங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வரலாற்று ரீதியாக மார்க்சியம் இல்லாமல் பாசிசத்தை வீழ்த்த முடியாது அப்படின்றத நீங்க எப்படி உணர்ந்திருக்கிறீங்க? வரலாற்று பூர்வமாக நீங்க எப்படி உணர்ந்திருக்கிறீங்க? அந்த உணர்தலின் அடிப்படையில் தான் இன்னைக்கு காரல் மார்க்சினுடைய சிலை தமிழகத்தில் நிறுவப்பட இருக்கிறதா?
நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரியான ஒரு பார்வையாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மார்க்சியம் இல்லாமல் பாசிசத்தை வீழ்த்த முடியாது என்பதை கற்பனையாக யாரும் சொல்லல. இதை பற்றி சொல்பவர் சொல்பவர்கள் எல்லாருக்கும் கண்ணுக்கு எதிராக ஒரு மாபெரும் நிகழ்வாக சோவியத் யூனியனுடைய மகத்தான பங்களிப்பு இரண்டாம் உலகப் போர்ல இருக்கு. ஐரோப்பாவுக்குள்ள நாசிகளையும் பாசிஸ்டுகளையும் ஐரோப்பாவுக்குள்ள சோவியத் யூனியனுடைய வீரர்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி ஒன்றரை கோடி பேருக்கு மேல உயிர் தியாகம் செய்து, அது இப்ப எண்ணிக்கையாக சொல்லும் போதே நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது. ஆனா அவ்வளவு பேரை உயிர் தியாகம் செய்து அந்த படையினரை அவர்கள் முறியடித்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த நொடியில அசீஃபும் நானும் உரையாடி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக சூழல் இந்தியாவுக்குள்ள இருக்கு. ஆயிரம் கோளாறுகளோட கூடிய ஒரு அமைப்புக்குள்ள இந்தியா இன்றைக்கு இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அன்று அந்த சோவியத் யூனியன் அந்த ஐரோப்பிய முனைகள்ல நாஜிகளையும் பாசிஸ்டுகளையும் முறியடிக்கவில்லை என்றால் இன்றைய உலக ஒழுங்கு இருந்திருக்காது. அன்று அவர்கள் அந்த போரில் வெற்றி பெற்றிருந்தால் இந்தியா எப்படி போயிருக்குமோ அது நமக்கு கற்பனையில தான் யோசிக்கணும். இந்த மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஆக இன்று இந்த உலக ஒழுங்குல ஓரளவு சுதந்திரத்துடனாவது பல்வேறு நாடுகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்றால் அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது சோவியத் யூனியன். stalin தலைமையிலான படை அப்படிங்கிறது தான் அதுல மிகப்பெரிய தியாகங்களுக்கு நடுவில் அந்த வெற்றியை ஈட்டி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது கண்ணு முன்னால இருக்கக்கூடிய உதாரணம். அதனால அந்த அந்த ஸ்டாலினுடைய செம்படைக்கு, சோவியத் யூனியனுடைய படைக்கு வழிகாட்டுதலாகவும் அமைப்பை உருவாக்கி அவர்களை அங்கு வழிநடத்தி செல்வதையும் பாசிசத்தை வீழ்த்துவதற்கான ஆன்ம வலிமையையும் கொடுத்தது வந்து மார்க்சியம் தான் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். வரலாற்றின் அந்த பகுதியை பார்க்கும்போது மார்க்சியம் இன்று வரை பல்வேறு வழிகளில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்களுடைய ஆட்சிகள் தோல்வியை தழுவிருக்கலாம், ஆனா கோட்பாடாக அது இன்னும் நிலை பெற்றிருக்கிறதுன்னு தான் பார்க்கிறேன். அது போக நேரடியாக அதை தழுவவில்லை என்றாலும் மார்க்ஸ் முன்னிறுத்திய, ஏங்கல்ஸ் முன்னிறுத்திய பல்வேறு கோட்பாடுகளை தங்களுக்கு தகுந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் அதிலிருந்து சாறு பிழிந்து எடுத்துக்கொண்டு நலத்திட்டங்களாக மக்களுக்கு கொடுக்கிறதன் மூலமாக மார்க்சியத்தை வேறு வகைகளில் எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வலதுசாரிகள் உட்பட தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு மக்கள் நலத்திட்டங்களை ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதற்கான வேர் வந்து மார்க்சியத்திலிருந்து தான் வருது. உலகின் மிகப்பெரிய சக்தியாக பல்வேறு காரணிகளால் பிரிந்து கிடக்கின்ற உழைக்கும் மக்களை ஒன்று திரட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டிலிருந்து தான் அவரவர்களுக்கான அரசியல் கருவிகளை உற்பத்தி செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த வேறுபாடுகளை மறந்து அவர்களை எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைக்க வேண்டும்னு மார்க்ஸ் சொல்றாரோ, ஏங்கல்ஸ் சொல்றாரோ, கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை சொல்லுதோ, அந்த வேறுபாடுகளை எல்லாம் ஊக்குவித்து அவர்களை ஒன்று திரட்ட விடாமல், ஒன்று சேர விடாமல் பார்த்து கொள்ளும் பணிகளை வலதுசாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீழ்த்தி, அரசியல் ரீதியாக அவர்களை வீழ்த்தி வெல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைய காலத்தின் தேவையாக உலக அளவுல எல்லா பல நாடுகள்ல இருக்குது. அதனால இன்றைய காலத்தின் அரசியலுக்கு மார்க்ஸ் தேவைப்படுகிறார். இந்திய அரசியல்லையும் மார்க்ஸ் மிக முக்கியமாக தேவைப்படுகிறார். அதனால மார்க்ஸ் மார்க்சுக்கு சிலை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவிப்பாகவே நான் பார்க்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி ஆசிப்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.